வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, காலபுருஷ சக்கரத்தில் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் 15'குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். உங்களுக்கு ராசியின் அதிபதியாக புதன் பகவான் காணப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எப்பொழுதுமே மகாவிஷ்ணுவின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை மிருகசீரிசம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் என உங்களுக்கான நட்சத்திரங்கள் இருக்கும் வேளையில் இந்த மாதத்திற்கான கிரக நிலையை பொறுத்தவரை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, அதே நேரத்தில் தொழில் ஸ்தானத்தில் கேது, பஞ்சமி ஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான புதன், ரண ரூண ரேகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வர வேளையில உங்கள் கிரக நிலையை சார்ந்து உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்னங்கிறது எல்லாமே நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை 3 அதிர்ஷ்டமான தினங்கள் உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான தினங்கள் 15, 16, 17. இந்த டிசம்பர் மாதம் 15, 16, 17 இந்த 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுற வேளையில நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 23, 24, 22 இந்த 3 நாட்களும் நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாமே நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை பெற வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தகுதியாக உள்ளவங்க வந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி நேயர்கள். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி தான் உங்களுக்கான சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் மற்றவங்களுக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால என்ன பண்ணுவீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த கால நேரத்தில் மேலோங்கி இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நற்குணம் இருக்கும். இந்த கால நேரத்தில் இது உங்களுக்கு ரொம்ப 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 அதிகமாக இருக்குங்க. அதே போல விட்டு சென்ற நண்பர்கள், நீங்கள் எதுவுமே தப்பு பண்ணாதப்ப கூட உங்களை விட்டு சென்றிருப்பாங்க நண்பர்கள். சில பேர் வந்து நீங்கள் வேணான்னு சொல்லி போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க திரும்பி வர்றதோடு சேர்த்து சில நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரப்போகிறாங்க இந்த கால நேரத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, மன நிறைவு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. அதே நேரத்தில் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தமாக வீண் கவலைகள் உண்டாகலாம். ஆனால் உங்களுக்கு அது மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இந்த கால நேரத்தில் இருக்காது. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு வீண் கவலைகள், ஆரோக்கியம் சார்ந்த வீண் கவலைகள் உங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத செலவுகள் வந்து உண்டாகிக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல் தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த அலைச்சலின் காரணமாக உங்களுக்கு சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாத போகலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இல்லைன்னா உணவு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால வந்து எப்படியாவது நீ எந்த அளவுக்கு வேலை இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எப்படியாவது உணவை வந்து சரியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. இதே போல் நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இந்த கால நேரத்தில் பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சு திறமை, அது மட்டும் இல்லாமல் உங்களோட செயல் திறமைகளால் இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை போல ஜொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளும் பொருளாதார ரீதியாக மேம்பாடு அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத போட்டிகள் ஏற்படும். இப்படி எதிர்பாராத போட்டிகள் ஏற்பட்டாலும் அந்த போட்டிகளை மீறி நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாகவே காணப்படுது. தொழில் வியாபாரம் ரெண்டுலேயுமே வந்து அதிகமாக முதலீடு செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. போட்டி அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான முதலீடுகள், நார்மலாக முதலீடு பண்ணுறதை பண்ணிக்கலாம். ஆனால் அதிகமான முதலீடுகள் பண்ணுறப்போ ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து பண்ணுறது நல்லது. அதே போல் கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் அதில் இருக்க சாதக பாதங்களை விரிவாக வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு அதில் கடன் அது மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாக்கி, இப்போ நீங்கள் வந்து பொருளாவோ இல்லை பணமாவோ இருக்குது, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாக்கிகள் இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால தாமதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரும், நேரடியாக அப்படியே வராது. அதில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கால தாமதம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் அதாவது தாழ்வுகள் ரெண்டுமே மாறி மாறி இருக்க வேலையில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த கால நேரத்தில் ஒரு அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு சில அலைச்சல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இப்படி அலைச்சல்கள், வீண் அலைச்சல்கள் எல்லாமே இருந்தாலும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில் வந்து நீங்கள் கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல பாராட்டுகளையும் வெற்றிகளையும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக பெற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இப்படி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் இந்த கருத்து வேறுபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு ஏற்பட்டு நீங்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கின அப்புறம் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது.
அதே போல் உங்கள் குடும்பத்துக்கு இந்த கால நேரத்தில் விருந்தினர்கள் வருகை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கால நேரத்தில் குறிப்பாக உங்களுக்கு செலவுகள் முன்பை விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் அக்கம் பக்கத்தினருடன் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் வந்து அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்குது. அதே போல் வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் குறிப்பாக வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களை ஓட்டல்னா கூட நீங்கள் இந்த கால நேரத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நெடுந்தூர பயணங்களில் வந்து நீங்கள் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அடுத்து குறிப்பாக பெண்களுக்கு மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் சார்ந்தோ இல்லை வேற ஏதாவது குடும்பம் சார்ந்தோ வீண் அலைச்சல்கள் இந்த கால நேரத்தில் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு என்னதான் உங்களுக்கு இவ்வளோ அலைச்சல் இருந்தாலும் இந்த அலைச்சலுக்கு மேலேயும் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். இந்த உதவி செய்யணுங்கிற எண்ணம் வந்து உங்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தரும் வகையா இனி வரும் காலங்களில் அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் கொடுக்கிற வாக்குகளை காப்பாற்றுவீங்க. அதனால வந்து ஒரு செயல் வீரராக பார்க்கப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு திறமை மூலியமா பல நன்மைகள் ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதே நேரத்தில் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொண்டர்கள் உங்களுக்கு கீழே இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தேவை அறிந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாமே என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலிடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செல்வாக்கு உயரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வேலை செய்கிறப்போ உங்களோட மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா மக்களிடையே உயரும். இப்படி மதிப்பும் மரியாதையும் மக்களிடையே உயர்றப்போ உங்களுக்கு உங்கள் தொண்டர்கள்ட்டும் பேரும் புகழும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மேலிடத்துல இருந்தும் பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் கிடைக்கும். இதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றிகளை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் விடாமுயற்சியை மட்டும் நீங்கள் வந்து கைவிட்டுறாதீங்க. அந்த விடாமுயற்சியின் காரணமாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வெற்றி பாதையில் செல்ல போறீங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சி தலைமை சார்ந்து உங்களுக்கு என்ன ஆகுன்னா பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தில் உங்களோட அந்தஸ்து உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் மக்களோட தேவை அறிஞ்சு செயல்படுவீங்க. இப்படி மக்களோட தேவை அறிந்து செயல்படுறப்ப நீங்கள் என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் நன்மைகளும் சிறப்பாக இந்த கால நேரத்தில் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே நேரத்தில் கலை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பை தேடி போக தேவையில்ல, வாய்ப்பு உங்களை தேடி வர்றதுக்கான காரணம் காரியங்கள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் உங்களோட முழு திறமையும் வெளிப்படுத்துவீங்க. இப்படி முழு திறமையும் வெளிப்படுத்துகிறப்ப என்னாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்களும் வெற்றிகளும் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகோபித்த வரவேற்பு, பேர், புகழ், பணம் எல்லாமே இந்த கால நேரத்தில் கிடைக்க போது அதை வந்து நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். இந்த கால நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக வெற்றிகளையும் ஏற்றங்களையும் இந்த கால நேரம் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. கவனம் மட்டும்தான் இந்த கால நேரத்தில் உங்களை ஏற்ற பாதை கொண்டு போகும். அது மட்டும் இல்லாமல் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருப்பீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த காரியத்தையும் வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்கள் பெற்றோர் மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கிட்ட வந்து உதவிகள் அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த அனைத்து விதமான உதவிகளையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதே போல் யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் நீங்கள் படிப்பு மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுலையும் வந்து சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதே போல் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு சார்ந்த துறைகளில் வந்து உங்களுக்கு எல்லா அமைப்புகளும் சிறப்பாக இருக்கிறதுனால விளையாட்டு சார்ந்த துறைகளில் நீங்கள் மேலும் மேலும் ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெற போறீங்கன்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. அதே போல் உங்கள் வாழ்க்கையும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காலத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவின் அவதாரமான பெருமாள் இல்லை விஷ்ணுவின் அவதாரங்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. அதனால வந்து பெருமாள் கோயிலில் துளசி மாலையிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வணங்க. அப்படி விளக்கேற்றி வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வர அனைத்து கஷ்டங்களும் குறையும். கஷ்டங்கள் குறையிறது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த பெருமாளோட அருளால் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுற தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் சொன்னோம் இல்லையா, அந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் அருளால் அதோட வேகமும் தாக்கமும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பெருமாளை துளசி மாலையிட்டு வணங்குறப்போ அவரோட முழு அருளும் அவரோட அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள் இப்படி இருக்க நேரில் உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். நட்சத்திரங்களை பொறுத்தவரை நம்ம வந்து முதலாவதாக இங்கே பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3, 4 பாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவர்களோட பேசுகிறப்ப பழகுறப்ப கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு செயல்படுங்க. அதே போல் இவங்களோட பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சில சந்தேகங்கள் உருவாகும். சில நேரங்களில் வந்து அவங்கள பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பற்றி சொல்லுங்கள். இல்லை அதற்கு முன்னாடி சொன்னீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் யார் கூட பழகுற மாதிரி இருந்தாலும் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே போல் சனி வந்து உங்கள் வாழ்க்கையில் வர்றதுனால என்ன ஆகுனா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிப்பு ஆர்வம் இல்லாமல் ஒரு சலிப்புத்தன்மை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை போக்குறது தான் நீங்கள் வந்து பெருமாளை வணங்க. பெருமாளின் பெருமாளை வணங்குறப்போ இந்த சனி சஞ்சாரத்தால் ஏற்படும் பிரச்சனைகளும் தாக்கம் வேகமும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சனியின் சஞ்சாரம் இருந்தாலும் உங்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் பகவானின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து புதன் பகவான் அவனவர் வணங்க போறார். அதே போல உங்கள் வாழ்க்கையில இந்த கால நேரம் ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறத மாறி மாறி இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது நடக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த கால நேரத்துல சனியும் புதனும் இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சனியால் ஏற்படும் பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அவர் நிவர்த்தி பண்ணுவார். அது மட்டும் இல்லாம நீங்க இந்த கால நேரத்துல காகத்திற்கு உணவு வைக்கிறப்போ சனியின் வேகமும் தாக்கம் குறைந்து அதே போல சனி பகவானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல நன்மைகள் அதிகமாக செஞ்சீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இந்த கால நேரத்துல கூட நன்மைகளை அதிகமாக செய்வார். ஏன்னா பார்த்தீங்கன்னா சனி பகவான் எல்லாத்துக்குமே அவங்களோட பாவ புண்ணிய கணக்குகளை வைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பலன்களை வழங்குவார் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு ஐதீகமாக இந்து மதத்துல காணப்படுது. அதே நேரத்தில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரைக்கு இந்த மாதம் அதே போல இந்த 15ஆம் தேதி வரை எப்படி இருக்கு, இந்த மாதத்துல முழுசா எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நிலை வந்த அனைத்து பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போது உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு வர்ற வகையா இது அமைய போகுது. அப்படி ஒரு வேளையா நம்ம குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போதுங்க. இந்த பிரச்சனைகள் நீங்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமும் முன்னேற்றமும் இந்த கால நேரத்துல நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்க குடும்பத்திலேயோ இல்லை உங்களுக்கோ தாமதங்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தாமதங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்க குடும்பத்துல சுப செலவுகள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல யார் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் உனக்கு கண்டிப்பாக செய்கிறேன், இல்லை அடுத்தவங்களுக்கு வாக்குகள் கொடுக்குறப்போ கொஞ்சம் பொறுமையாக கொடுங்க. அதே போல சந்தோஷமான நிலையிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருத்தமாக இருக்கிறப்பயோ இந்த வாக்குகளை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயமா உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கடைசி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3 பாதம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொருட்களை தவற விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொருட்களை வேற யாராவது திருடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இந்த கால நேரத்தில் உங்கள் உடைமைகள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுது. இப்படி கண்ணும் கருத்துமா இருக்கிறது அவசியமாக பார்க்கப்படுறதுனால அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த களவு திருட்டு போறதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே போல இந்த கால நேரத்தில் உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இந்த புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க உங்கள் வாழ்க்கைக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றம் அடையும் விதமாக இருப்பாங்க அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு யாருமே தெரியாது, முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட உங்கள் வீட்டுக்கு கூட்டுறதோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட பழகுறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பழகுங்க. அப்படி இல்லாதப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இங்கே சொல்கிற உங்களுக்கு நன்மை தரும் விஷயங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்களை அப்படியே எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு மன நிறைவே தரது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் தரும். அதே போல் நம்ம இங்கே சொல்கிற தடைகள், தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. அப்படி முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கப்ப என்ன ஆகும்னா, அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கத்திலேருந்து வேகத்திலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலக முடியும். இல்லைன்னா அந்த தடைகள் தாமத்தை முற்றிலுமாக நீங்கள் விலக்கி வைக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதே போல் 12 ராசிகளுக்கான பலன்களை எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் பெருமாளின் அருளால் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் நன்மைகளும் ஏற்றங்களும் பெற நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.